வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்தியாவில் ரொம்ப துயரமான செய்தி. நேற்று ஃபஸ்ட்டு லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணேன். ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட்டு 787 ஃப்ளைட், அது ட்ரீம் லைனர்னு சொல்கிறது. அது வந்து 2009 போயிங்கால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது 737 மேக்ஸ் இல்லை, 737 மேக்ஸில் தான் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்தது. 787 ஃப்ளைட் வந்து 2014 ஏர் இண்டியா வாங்கினது. இது ஃபஸ்ட்டு டைம் இது மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் உலகத்திலே நடக்குது. இந்த பிளெயினில் பிளெயின் டேக் ஆஃப் ஆச்சு. அது நான் 400 ஃபீட்டு போகிறதுக்குள்ளேயே கீழே விழுந்துருச்சு. பைலட் மேடே மேடேன்னு சொல்லியிருக்கிறாரு. 8200 மணி நேரம் ஃப்ளை பண்ண பைலட்டு. நேற்று எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பார்த்து பேசும்போது ஃபேக்ட்ஸுங்கிறது கடைசியில் தான் தெரியும். ஆனால் இப்படி இருக்கிறத பார்த்தா ரிடண்டன்சிம்பாங்க. ஒரு இன்ஜின் ரெண்டு இன்ஜின் ஃபெயில் ஆனால் கூட வண்டி லேண்ட் ஆகணும், லூப் பண்ணி லேண்ட் ஆகணும். இதை பார்த்தா கம்ப்ளீட் ப்ரொபல்ஷன் ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. மோஸ்ட் லைக்லி எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃப்ளாக் ஆஃப் பிஜின்ஸ் ஃப்ளை பண்ணி அந்த இன்ஜினை அடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இன்ஜின் வந்து அதனால் ஸ்டால் ஆகிடுச்சான்னு தெரியல. பட் இதெல்லாம் வந்து கன்ஜெக்சர். 242 பேரில் 241 பேர் இறந்துட்டாங்க ரொம்ப ட்ராஜிக்காக. ஒரே ஒரு இந்தியன் பிரிட்டிஷ் மட்டும் பிளெயின்லேருந்து இறங்கி நடந்து வந்துட்டார். அவர் ஃப்ளைட் 11 பிளெயினில் சீட் 11Aல இருந்தார். அவர் தப்பிச்சிட்டார். இன்னும் பெரிய துரதிருஷ்டம் என்னென்னா, இந்த பிளெயின் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் லஞ்சில் டைமில் கீழே விழுந்தது. அதில் எவ்வளோ டெத்து இருக்குங்கிறத யாராலையும் சொல்ல முடியல. இன்னும் 2-3 நாளில் தான் கிளியராக ஃபிகர்ஸ் தெரியும். ஏன்னா டிஎன்ஏ மேட்ச் பண்ணி தான் பாடியை பார்க்க முடியும். இது எதனால் நடந்தது அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். Tata group of companies Chandrasekhar என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரெல்லாம் இறந்து போயிட்டாங்களோ ஆளுக்கு 1 கோடி ரூபா டாடா கம்பெனிகள் கொடுத்துருன்னு. ஸோ இது ரியலாக ரொம்ப ட்ராஜிக் அண்ட் ஷாக்கிங் இன்சிடெண்ட்டு. உலகத்தில் இது one of the worst aviation disasters. இதுலேருந்து எப்படி மீறி வரப்போகிறோங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப துயரமான செய்தி. எல்லா இறைவன் திறந்த இறைவன்ட்ட இவங்க குடும்பத்துக்கெல்லாம் மனசாந்தி கொடுக்கணுங்கிறது தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர வேறு ஒன்றும் சொல்ல முடியல. இன்றைக்கி மற்ற செய்திகளை பார்ப்போம். மெயினாக வந்து இஸ்ரேல் வந்து ஈரானை அட்டாக் பண்ணிட்டாங்க. அவங்களோட nuclear sites, nuclear enrichment facility அங்கெல்லாம் குண்டு போட்டாங்க. ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படின்னு ஈரானில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன்று ஆர்மியில் ஒரு போர்ஷன், அது மேலேயும் குண்டை போட்டு அதோட சீஃப் வந்து செத்து போயிட்டதாக நியூஸ் வந்திருக்கு. ஈரானை வந்து கம்ப்ளீட்டாக இஸ்ரேல் டான்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. போன 3 வருஷத்தில் பல இம்பார்ட்டண்ட் பீப்புளையும் ஹிஸ்புல்லாங்கிற குரூப்பையும் கம்ப்ளீட்டாக டெசிமேட் பண்ணிட்டாங்க இஸ்ரேல். ஈரான் இதுக்கு மேலே சும்மா இருந்தால் அவங்களோட இந்த ரெஜிமோட பவரே அவங்க ஊரில் போயிடும். ஈரான் டெஃபினட்டாக ரிட்டாலியேட் பண்ணும். எப்படி ரிட்டாலியேட் பண்ணுன்னு தெரியல. ஈரான் வந்து அவங்க ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பல ஏர்லைன்ஸுக்கு இது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா அது பர்ஷியா வழியாக தான் நீங்கள் வந்து மற்ற ஊருக்கு போக முடியும். அதனால் இது ஒரு பெரிய சிக்கல். பிளெயின்ஸ் வந்து வேறு ரூட்டை எடுத்து போகணும். அதனால் இந்த வாருங்கிறது இன்டர்நேஷ்னல் டிராஃபிக்கையும் ஏவியேஷனையும் அஃபெக்ட் பண்ணிடுச்சு. அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் இந்த அட்டாக்குக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களை எந்த டார்கெட்டையும் நீங்கள் அட்டாக் பண்ணாதீங்க, எங்கள் டார்கெட்டை நீங்கள் அட்டாக் பண்ணால் நாங்கள் திரும்பி உங்களுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்கிறாரு. திரும்பி பதிலடி கொடுப்போங்கிறத அவர் சொல்லலை, அது நான் ஸ்டேட்மெண்ட்லேருந்து இம்ப்யூட் பண்ணிக்கிட்டேன். இதில் சைனாவோட ரோல் என்ன அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பாகிஸ்தானுக்கு பிளெயின் மிசைல்லாம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக சப்ளை பண்ண மாதிரி ஈரானுக்கும் அவங்க சப்ளை பண்ண போகிறாங்களா, ரஷ்யா என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் there is a possibility Iran, China and Russia ஒரு ஆக்சஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு உலகம் அதை நோக்கி கொண்டு போயிட்டுருக்கு. 1991க்கு அப்புறமா எப்போ சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆச்சோ வேர்ல்டில் இவ்வளோ பெரிய டர்மாயில் இருந்ததில்லை. இந்த டர்மாயிலில் இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறவங்கெல்லாம் பவரில் இருக்கிறதுனால எப்படி போய் முடியும்னு தெரியாது. நான் சொன்னது அமெரிக்காவு. அதனால் இது எங்கே போய் முடியும்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் கான்சிக்வெண்ட்லி நேற்று மத்தியானத்துலேருந்து நிஃப்டி கீழே இறங்கிட்டே இருக்குது. ஆர்பிஐயோட பூஸ்ட்டு காலி ஆகிடுச்சு. 24,600 வரைக்கும் இறங்கிடுச்சு. நம்ம திரும்பி பட்டாஸ் லிஸ்ட்டில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பட்டாஸ் லிஸ்ட்டில் 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டீங்க, மார்க்கெட் ஏறிடுச்சு, இதனால் நம்மளுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடுச்சே, இந்த வாய்ப்பெல்லாம் போனதுனால நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே, நீங்கள் வந்து லஞ்சு எங்களை சாப்பிட விடலையேன்னு. இது மாதிரி வரும்னு தெரியும். அதனால தான் நாங்கள் இது மாதிரி இன்சிடெண்ட் இவ்வளோ துயரமாக நடக்க வேண்டாம், பட் என்ன வேணால் நடக்கலாம் அண்ட் ஏர்னிங் சப்போர்ட் பண்ணலங்கிறத கிளியராக எங்களுக்கு தெரியும். அமெரிக்காலேயும் வந்து இம்போர்ட் இன்னும் டேரிஃப் பெருசாக அடிபடலை. ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் ஃபுல் இம்பேக்ட் தெரியும். அதனால் நம்மளோட டிஃபன் காஃபி ஸ்ட்ராட்டஜி தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தங்கம் வந்து எகிரி 9295 போயிடுச்சு. இது 22 கேரட் கோல்டு. 24 கேரட் கோல்டு 10,145 போயிடுச்சு. யாரோ ஒரு குவான்ட்டு வந்து 10% குறையும் 15% குறையுங்கும் போதே உங்களை வார்ன் பண்ணேன்.
நான் என்ன சொன்னேன், எனக்கும் இறைவன் வந்து இது மாதிரி ஒரு 15% கோல்டு கம்மியாக கொடுத்தா நம்மளும் ஹாப்பியாக ஹாக்கியை தூக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ஹாக்கியை தூக்க முடியாதுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அமெரிக்கா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாலும் கோல்டு ஏறும். அதனால் கோல்டை நம்மளோட பெட்டு கரெக்ட் பெட்டு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதனால் கோல்டு லிங்க் கம்பெனிஸோட ஷேர்ஸும் எகுறும் பின்னாடி. அதனால் நம்மளுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறோம். வேர்ல்டே வந்து ஒரு கஷ்டமான இடத்துல போகிறத கடன் இருக்கிற கம்பெனியை அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. நேற்று ரிலையன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 10% கிட்ட ஏஷியன் பெயிண்ட்ஸில் ஸ்டேக் இருந்தது. இந்த பிர்லா மிசைல் விடுறதுனால பின்னாடி ப்ராப்ளம் வரும்னு அவன் ஃபீல் பண்ணுறாங்கிறத நான் சொன்னேன். அவன் விற்க சான்ஸ் இருக்குன்னு நேற்று 3.75% அவங்க தான் விற்றுட்டாங்க பிளாக் டீலில். ஸோ ரிலையன்ஸ் ஏஷியன் பெயிண்ட் ஸ்டாக்கை விற்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டாக்கு இறங்கிட்டே இருக்கும்னு நான் சொல்கிறேன். பிர்லா ஓப்பஸ் ஒரு வழி பார்க்காம விட மாட்டாங்க, JSW ஒரு வழி பார்க்காம விட மாட்டாங்க. அந்த அம்பானி எக்ஸிட் பண்ணால் என்ட்ரி யார் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிங்க. நீங்கள் தான், உங்கள் தலையில் தான் துண்டை போடுவான். SBI mutual fund யாபத் பாண்டவன் 2 பேர், SBI ஒருத்தர், LIC ஒருத்தர். உங்கள் பணத்தை எடுத்து SBI ஃபண்டை எடுத்து வெள்ளை தலையாக நல்லா துண்டாக போட்டு ஏஷியன் பெயிண்ட்ஸை ஹையர் ப்ரைஸில் வாங்கியிருக்கிறாங்க. இன்னிலேருந்து பாபா கவுண்டிங் பார்த்துக்கோங்க, எவ்வளோ லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு. ஸோ இது வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் கதை. இதனால தான் சொல்கிறேன், ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு வாங்காதீங்க. எந்த மியூச்சுவல் ஃபண்டு வாங்கணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதனால் இது பாபா கவுண்டிங், இதை புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓலா சோலா வாங்கின மாதிரி, பேடிஎம் வாங்கின மாதிரி, ஜொமேட்டோவில் இப்போ ஹை ப்ரைஸில் வாங்கியிருக்கிற மாதிரி இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸை வாங்கியிருக்கிறாங்க. A1 ஹாப்பியாக போயிட்டார், ரைட்டா? அவர் போட்ட காசில் பீக்கில் இருந்து போயிட்டார். தலை உங்கள் மேலே தொப்பி, ரைட். இது வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் நியூஸ். நம்ம கம்பெனி ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு FDA அமெரிக்காலேருந்து நோட்டீஸ் வந்திருந்தது. அந்த நோட்டீஸ் எல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டோம். எங்கள் API plant குஜராத்துக்கு க்ளீன் சிட் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் சொல்லிக்கிட்டார். அடுத்த செய்தி வந்து நம்ம வந்து வோல்வோவும் HCLும் டைஅப் பண்ணி EVக்கு HCL technologies புது சொல்யூஷன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்லி இது ஆட்டோ செக்டரில் HCL டெக்குக்கு ஒரு மேஜர் கேஸ் வின்னு, அதில் இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு HCL டெக்குக்கு. இது இப்படி தான் ரீட் பண்ணணும். பென்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் கேஷ் ரிகவரி சூப்பராக இருக்குப்பா, லோ எண்டு காரு தான் விற்கலை, இந்தியர்கள் பென்ஸ் வாங்கிட்டே இருக்கிறான், அதனால் புதுசு புதுசாக நாங்கள் மாடல் இறக்க போகிறோம், பணக்காரனுக்கு கஸ்டம் பில்ட்டு வண்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்யூஷன் சொல்லி கஸ்டம் பில்ட் பென்ஸ் காரை இந்தியாவில் இறக்கிறதா ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. லெண்டிங் ரேட்டை குறைக்கிறாங்களோ இல்லையோ, எல்லா பேங்க்கும் FD ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்கிற செய்தி வந்துருச்சு. அதனால் FD ரேட்டெல்லாம் பேங்க்கில் குறையும். இது வெரி கிளியராக உங்களுக்கு இத்தனை நேரத்துக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் நேற்று தூக்குற மாதிரி இருந்தது. இன்றைக்கி கார்த்தால ஏஷியன் மார்க்கெட்ஸும் அப்படி கொஞ்சம் லிஃப்ட் ஆகிற மாதிரி இருந்தது. அதே சமயத்தில் இஸ்ரேல் 2 பாம்பை போட்டான், டப்புன்னு போயிடுச்சு. இதுக்கு மேலே இன்றைக்கி ஒன்றும் நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்குது. டப்பாஸ் லிஸ்ட்டில் எதை பார்த்தாலும் நல்லா இருக்கும். பார்த்து 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். அவசரப்படாதீங்க, வாய்ப்பு நல்லா வரும். இஸ்ரேல் இப்போதைக்கு வெறும் இஸ்ரேல் மேலே ட்ரோன் தான் அடிச்சிருக்கிறான். வெறும் ட்ரோனை வச்சு அடித்ததுனால அவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க, இன்னும் பெருசாக ஏதாவது எதிர்பார்ப்பாங்க. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கான், எங்கள் ஆக்ஷன் முடியலை, இன்னும் நாங்கள் மிசைல் ஈரான் மேலே போட்டுகிட்டே இருப்போங்கன்னு. அவனுக்கு என்னென்னா காசா வந்து அடிக்கும்போது உலகம் ஒன்றும் பண்ணலை. இஸ்ரேல் அப்போது ஈரானை ஒரு வழியாக பண்ணிட்டோன்னா, ஏன்னா அவங்க ஏரியாவில் ஒரு நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஒரு இஸ்ரேலை ஈரானை இதோட விட மாட்டாங்க. ஏன்னா they have tasted blood. டெஹ்ரான்லேயே ஒரு அசாசினேஷன் கரெக்டாக பண்ணாங்க. ஈராக்குக்கு ஒரு ஷியா ஏரியாவில் வந்தபோது ஒரு டாப் கமாண்டரையும் எலிமினேட் பண்ணாங்க. அதனால் தேர் ஹேண்டு ஸ்ட்ரென்த்துண்டு அவங்க பாட்டுக்கு கண்டினியூஸாக இந்த டென்ஷன் ராச்செட் அப் ஆகும். இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கச்சா எண்ணெய் விலை ரொம்ப நாள் கழிச்சு 10% குப்புன்னு ஏறிடுச்சு. அந்த சைடில் மற்ற ஓபெக் கண்ட்ரீஸ்னால் ஒரு மாதிரி ஹாப்பி. ஏன்னா இவங்கெல்லாம் ஷியா மெஜாரிட்டி, அவங்கெல்லாம் சுன்னி ரூல்டு. அதனால் ஈரான் அவங்களுக்கும் எதிரி. ஏதோ போட்டான் குண்டுன்னு சொல்லிட்டு நீலக்கண்ணீர் விட்டுட்டு இப்போ ஆயிலுக்கு 10% எக்ஸ்ட்ரா கிடைக்குதான்னு சந்தோஷத்தில் இருப்பாங்க. அதனால் இந்த ஆயிலை பேஸாக வச்சுருந்த ஸ்டாக்கு பெயிண்ட்டு கம்பெனிக்கெல்லாம் ப்ரெஷர். ஆல்ரெடி ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு நேரம் சரியில்லை, இந்த அடி விழும். அது மாதிரி எந்த பாலிமர் யூஸ் பண்ணி அது மாதிரி இருக்கிற ஸ்டாக்ஸு ஒரு வாரத்துக்கு ப்ரெஷரில் இருக்கும். எப்போ ட்ரம்ப் உள்ளே பூந்து சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு பார்க்கலாம். ட்ரம்ப்பால் சீஸ்ஃபயர் சொல்ல முடியறதா முடியலையா? எந்த ஊர்லலாம் சீஸ்ஃபயர் சொன்னார், இங்கே எவ்வளோ நாளில் சீஸ்ஃபயர் சொல்கிறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நல்ல நம்மளுக்கு ஷாப்பிங் டைம் கன்சிடர் பண்ணுங்க. இன்னொரு செய்தி, நம்ம ஆட்டோ கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாம் முதலாளி அமுச்சு வச்சாங்கன்னு சைனாவுக்கு போய், சார் ப்ளீஸ் சார், நாங்களும் அமெரிக்காவும் வேறு சார், எங்களுக்கு ரேர் மெட்டல் ஏர்த்து நீங்கள் தான் பர்மிஷன் கொடுக்கணும் சார், மேக்னெட்டுக்கெலாம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டான். சைனாக்காரன் என்ன சொல்லிட்டான், காமர்ஸ் மினிஸ்டர், பாஸ் உங்களுக்கெல்லாம் டைம்லாம் கொடுக்க முடியாது, வெளில போ, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான். சுவிட்சர்லாண்ட்லேருந்து எங்கேயோ சுற்றிட்டு இருந்த நம்ம காமர்ஸ் மினிஸ்டரை போய் இந்த ஆட்டோக்காரெல்லாம் கேட்டிருக்கான். இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் பார்த்து டைம் பார்த்து சைனாக்காரன்ட்ட பேசுகிறோம், இப்போதைக்கு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் மேக்னெட் இல்லாமல் நம்ம இவி வெஹிக்கிள்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரில. மேபி ட்ரம்ப்பு ஏதோ ட்ரேட் ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்கிறாரு, அதனால் நம்மளோட இவி தப்பிச்சதுதான் நல்லது. 2027ஓட டாட்டாலாம் சொல்லிட்டாங்க இந்த மேக்னெட் இல்லாமையே ஈவி பண்ணலான்னு. பட் 2 வருஷத்துக்கு கொஞ்சம் எல்லாத்துக்கும் கஷ்டம். இதுதான் இன்னொரு இம்பார்ட்டண்ட் பிரேக்கிங் ஸ்டோரி. அதனால் கொஞ்சம் ஈவி ட்ரீமெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். மேபி நாளைக்கே ட்ரம்ப்பு குட்டிக்காரனை அடித்து எல்லாம் சரியாகவும் போகலாம். அதனால தான் நான் சொல்கிறேன் டிப்பன் காப்பி அப்படின்னு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.